திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டிருந்த தன்னை நிர்வாணப்படுத்தி சித்திரவதை செய்ததாக துணை ஜெயிலர் மீது பாதிக்கப்பட்ட மாணவி குற்றம் சாட்டியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசலில் செயல்படுத்தப்படும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராகவும் விவசாயிகளின் போராட்டத்திற்கு ஆதரவாகவும் பிரசாரம் செய்தவர் valarmathi. பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கத்தை சேர்ந்த இவரை கடந்த ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி கைது செய்த போலீசார் திருச்சி மகளிர் சிறையில் அடைத்தனர். சிறையிலிருந்து பிணையில் வெளிவந்துள்ள மாணவி valarmathi தான் சிறையில் இருந்தபோது தன்னை நிர்வாணப்படுத்தி சித்திரவதை செய்ததாக துணை ஜெயிலர் மீது குற்றம் சாட்டியுள்ளார்.
சிறைக்குள்ள எங்கள் உரிமைக்காக போராடுறப்போ நீங்கள் எல்லாருமே வந்து மாவோயிஸ்டுகளாகவும் நக்சலைட்டுகளாகவும் தீவிரவாதிகளாகவும் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி ஆயுசுக்கும் வெளியே போக முடியாத அளவுக்கு நாங்கள் பண்ணுவோன்னு பல மிரட்டல்கள் வந்துக்கிட்டே தான் இருந்தது. எந்த சிறை கைதியும் என் கூட பேச விடலை. அதுக்கப்புறம் தனிமை சிறையில் அடித்ததுக்கப்புறம் நான் உண்ணாவிரதம் இருந்தேன். உண்ணாவிரதம் இருந்து என் கூட கைது செய்யப்பட்ட என்னோடய ஃப்ரெண்டு சுவாதி அவங்கள கூட என்கிட்ட பேச விடலை. இப்போ வரையிலுமே சிறைக்குள்ளே என்ன நடக்குதுன்னு கூட எங்களை யாரையும் பார்க்க விடலை. எங்களை பார்க்க வந்த அட்வொகேட்டை கூட எங்களை பார்க்க விடாமல் அட்வொகேட் கூட ரொம்ப மோசமான முறையில் திட்டி சண்டை போட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க. இந்த அளவுக்கு மோசமாக சிறை கைதிகள் அடிமைகளை விட மோசமாக நடத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கா இருக்காங்க இந்த சிறைக்குள்ளே. அனைத்து பெண்களுமே கிட்டத்தட்ட இருபது பெண்களுமே வரிசையாக உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாமல் நிற்க வச்சு தினமும் செக் பண்ணுறாங்க. கேட்டால் நாங்கள் சொன்னால் நாங்கள் கழட்ட சொன்னால் நீ கலட்டணும், இந்த ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஜெயிலில் போட்டு போட்டனாலும் ஆமாம் நாங்கள் இப்படி தான் இருப்போன்ற அளவுக்கு தான் அவங்க பேசுகிறாங்க. தொடர்ந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை வெளியே சொல்ல முடியாமல் சிறை கைதிகள் அந்த அளவுக்கு அடிமைகளாக நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.